என்னடா இது குரங்குக்கு வந்த சோதனை! இன்று நாட்டில் ஐந்து மணித்தியாலம் மின் வெட்டு அமல்படுத்தப்பட்டது. இதற்கு காரணம் டிரான்ஸ்போர்மரில் குரங்கு பாய்ந்ததால் என கூறப்பட்டது. அண்மையில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாடுக்கு குரங்கு தாக்குதலே காரணம் என கூறப்பட்டது. அதேபோல் தேங்காயும் தென்னங்குரும்பையை குரங்கு கடிப்பதால் தான் இவ்வாறு நிலை ஏற்பட்டது என்று குரங்குக்கு எண்ணிக்கை கணக்கெடுப்பு நடைபெற்றது. அதுபோல் குரங்குகளுடைய இனப்பெருக்கத்தை குறைக்கின்ற செயற்பாடுகின்றது. நான் பாட்டுக்கு சிவனே என்று தாண்டா இருந்தேன், என்னை ஏண்டா இழுக்கிறீங்க என்ற குரங்கே கோபுற அளவுக்கு இன்றைய குரங்கை சாட்டுகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன நடக்குது என்று புரியவே இல்லை. என்னடா நடக்குது? குரங்கு காட்டில் இருக்கிற குரங்குக்கு நாட்டில் இருக்கிறதுக்கும் க கம்பி கட்டுறாங்க, அது எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. என்ன நடக்குது? புரிந்தவன் பிஸ்தா, புரியாதவன் ஏமாளி. தொடர்ந்து மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். என்ன நடக்கின்ற மக்களுக்கு புரியாத நிலையிலேயே காணப்படுகின்றார்கள். இந்த உருட்டை என்ன நம்புறவங்க இதை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.